Hi friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா டபுள் கலரு துணி வச்சு உள்ள பால் வச்சு மாடல் பண்ண போகிறோங்க. இந்த பால் வந்து தர்மாகோல் பாலுங்க. இது ஒரு பாக்கெட் பார்த்தீங்கன்னா பாஞ்சு ரூபா இருபது ரூபா அந்த ரேட்டில் தாங்க இருக்கும். இதை வச்சு தான் வந்து நம்ம மாடல் ப்ளவுஸ் தைக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டபுள் கலரில் பால் கொடுக்கறனால ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆரஞ்சு கலர் துணியில் வந்து பால் வந்து சுற்றி வச்சுக்கலாங்க. அதுக்கு நீளமாக கட் பண்ணி அந்த துணி வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு கட் பண்ணிவிட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஷேஃபில் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஃபுல்லாக கட் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் அது தனியாக வச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா டார்க் பிங்க்குங்க. இதில் பார்த்திங்கன்னா எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் துணி இருந்தனால அதுலேயே நான் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த பிங்க் கலரில் வந்து பால் சுற்றி எடுத்துக்கலாங்க. அதுக்கு அதே கலரில் வந்து நூல் போட்டு தான் நம்ம வந்து சுற்றணுங்க. அப்போ தான் வந்து ப்ளவுஸில் வைக்கும்போது அவ்வளோக்கா வெளியில் தெரிஞ்சாலும் ஒன்றும் பெருசாக தெரியாதுங்க. கலர் வந்து வித்தியாசம் தெரியாது. அதே கலரில் தான் நூல் சுற்றணுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா பார்க்குறக்கு நல்லா அழகாக இருக்குங்க. வெளியில் தெரிஞ்சாலும் அவ்வளோ ஒன்றும் அசிங்கமாக தெரியாதுங்க. ப்ளவுஸில் வச்சு தைக்கும்போது பூ கட்டுவோம்ல, அதே மாதிரி நல்லா சுற்றிக்கலாங்க. ஒரு கால் இன்ச்சுக்கு நல்லா கீழே வரைக்கும் நம்ம சுற்றி எடுக்கும்போது உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து பால் வந்து வெளியில் வராது. நல்லா இறுக்கமாக சுற்றணுங்க அந்த பால் உள்ளே வச்சு. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சுற்றி எடுத்தாச்சுங்க. இது தனியாக எடுத்து வச்சிடலாங்க. அடுத்தது வந்து அந்த ஆரஞ்சு கலருங்க. அதுலேயும் ஆரஞ்சு கலர் நூல் மாற்றிட்டு இதுலேயும் பால் சுற்றி எடுத்துக்கலாங்க. ப்ளவுஸில் வந்து ஈஸியாக வச்சு தைச்சிடலாங்க. தைக்கிறதுக்கு வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகும். ஆனால் இது பால் வந்து உள்ளே வச்சு சுற்றுறோம் பாருங்கள், இதுக்கு தான் டைம் ரொம்ப அதிகமாக எடுக்குங்க. ஆனால் இது பொறுமையாக செய்யணும். அப்போ தான் அதோடய சேஃப் வந்து நல்லா உருண்டையாக அழகாக வருங்க. கால் இன்ச்சு கீழேயே நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம சுற்றி எடுத்துட்டோம்னா அந்த பால் வந்து அவ்வளோக்கா லூஸ் ஆகாது, நல்லா கெட்டியாக இருக்குங்க. இதுவும் பார்த்திங்கன்னா சுற்றி எடுத்தாச்சுங்க. ரெண்டு கலர்லேயும் ரெண்டும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க.
ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவுக்கு வச்சுக்கலாங்க. நம்ம வந்து அந்த ஜக்கா போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாங்க. அது எதுக்குன்னா நம்மளுக்கு அந்த பால் வந்து எச்சு கம்மி வராமல் கரெக்டாக ஒரே அளவில் வரனால அந்த கோடு மேலேயே நம்ம வைக்கும்போது நல்லா அழகாக இருக்குங்க பார்க்குறக்கு. அதனால தான் இது மாதிரி ஒரு கோடு போட்டுக்கலாங்க ஸ்கேல் வச்சு. போட்டுட்டு அங்கே மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க, அதுதான் வந்து கையோட சுற்றளவுங்க. அதிலிருந்து நம்ம கால் இன்ச்சு உள்ளே தள்ளி தான் வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சுற்றளவு டானிங் பண்ணும்போது அவ்வளோக்கா அவங்களுக்கு அது மேலே அடிபடாமல் இருக்குங்க. அதனால தான் ரெண்டு சைடும் மார்க் பண்ணிவிட்டு சென்டரில் நம்ம வச்சுக்கலாங்க. ஒரு ஒரு பால் வந்து ஆரஞ்சு கலர், இன்னொரு பால் வந்து பிங்க் கலர். இது மாதிரி மாற்றி மாற்றி எல்லா பாலையும் நம்ம வச்சு எடுத்துடலாங்க ஸ்லீவுக்கு. கரெக்டாக அந்த எட்ஜில் வைக்கும்போது தான் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதனால தான் இந்த கோடு போட்டிருக்குறோங்க. அந்த கோடில் வந்து அந்த அதனுடைய எட்ஜு வந்து அதில் இருக்கணுங்க. அதனால தான் அந்த கோடு போட்டு நம்ம கரெக்டாக நேராக வர மாதிரி வச்சுருக்குறோங்க. இது தர்மாங்கோல்னால நம்ம ஒத்த குதிரை மாற்ற தேவையில்லைங்க, அப்படியே அடித்து எடுத்துடலாங்க. ரெண்டு ஸ்லீவுக்கும் வச்சு முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் மெயின் துணியில் வந்து வச்சு தைச்சிக்கலாங்க. இந்த லைனிங்கை வந்து எப்போயுமே வந்து லைனிங்கில் தான் அந்த பால் வச்சுட்டு மெயின் துணி வந்து நேராக இருக்கணும். அந்த பால் வச்சது வந்து உள்ளே போயிடணுங்க. அப்போ தான் வந்து வெளியில் எடுக்கும்போது பார்க்குறக்கு அந்த பிசுரெல்லாம் உள்ளேயே போயிடும், வெளியிலையே தெரியாதுங்க. அந்த பால் வைக்கும்போது நம்ம தையல் போட்டிருப்போம்ல, அந்த பால் வைக்கிறதுக்கு அந்த தையல் மேலேயே போடும்போது அந்த பிசுரெல்லாம் வெளியிலே தெரியாதுங்க. அந்த நம்ம சுற்றினோம்ல நூல், அது வெளியிலையே தெரியாதுங்க. அப்படியே தெரிஞ்சாலும் லைட்டாக தான் தெரியும், அவ்வளோக்கா தெரியாதுங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுரையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. திருப்பும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இது மாதிரி நம்ம ரெண்டு ஸ்லீவ்லையும் வச்சுட்டு மேலே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இது மாதிரி தையல் போட்டு எடுக்கும்போது மேலேயும் கீழே போகாமல் ஒரே அளவாக இருக்குங்க. அதுக்கப்புறம் சுற்றியும் தையல் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அவுட்ரு இருக்கிற பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ரெண்டு ஸ்லீவும் ரெடி ஆயாச்சுங்க. அடுத்தது பேக்குங்க. இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து அவங்க வேணான்னு சொன்னனால பேக்கில் மட்டும் நம்ம அந்த மாடல் வச்சுருக்கோங்க. இது வந்து பாட் நெக்குங்க. நம்ம அதுக்கு மட்டும்தான் ஒரு லைன் மாதிரி ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம பால் வச்சோம். இதுக்கு வந்து நம்மளுக்கு தெரியும் அளவு நெக்கு வந்து எவ்வளோ எப்படி இருக்குன்னு. அதனால கரெக்டாக அந்த பெண்டுலேயே நம்ம வச்சுட்டு வரும்போது கரெக்டாக அந்த பெண்டுக்கு நான் அந்த வளைவெல்லாம் நல்லா கரெக்டாக வருங்க. உங்களுக்கு அந்த பார்ட் சேஃபில் வருங்க. நெக்கு பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த பால் மாடல் வந்து சிங்கிள் கலரில் தான் வைப்போம். இப்போ டபுள் கலரில் கேட்டனால இந்த கஸ்டமரு டபுள் கலரில் வச்சுருக்கோங்க. அதுவும் நல்லா தாங்க இருக்குது. அந்த பெண்டு வர இடத்துல எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக தான் தைக்கணுங்க. ஏன்னா கொஞ்சம் முன்ன பின்ன போச்சுன்னா அந்த சேஃபே மாறிடுங்க. அவ்வளோதாங்க. நெக்குக்கு வந்து இந்த பால் மாடல் வந்து முடிக்க போகிறோங்க.
வச்சு முடிச்சாச்சுங்க. இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா பிசுரையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. திருப்பி வச்சு கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம மெயின் துணியில் வச்சுக்கலாங்க. ப்ளவுஸ் மெயின் துணி இருக்குல்ல, அதில் வச்சு தைக்கணுங்க. ஸ்லீவுக்கு வச்ச மாதிரியே அந்த மெயின் துணி வந்து நேராக வச்சு இந்த லைனிங் துணி பால் வச்சோம்னா அந்த பால் வந்து உள்ளே போகிற மாதிரி திருப்பி வச்சு ஸ்லீவுக்கு தைச்ச மாதிரியே நெக்குக்கும் அந்த பெண்டெல்லாம் கரெக்டாக வச்சு அடிச்சிடலாங்க. அடித்து முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் இருக்குல்லங்க, மெயின் பீஸு, அது வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு அந்த பெண்டு வர இடத்துல எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து அந்த சேஃப் வந்து உங்களுக்கு கரெக்டாக உட்காருங்க. கொஞ்சம் பார்த்து நிதானமாக தான் வெட்டணுங்க. அப்படி இல்லைன்னா ப்ளவுஸ் துணி வந்து வெட்டுக்கு போயிருங்க. அதனால் பார்த்து தான் வெட்டணுங்க. அந்த பால் இருக்கிற இடத்த விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் திருப்பி எடுத்துட்டு ஸ்லீவுக்கு போட்ட மாதிரியே ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாங்க. பார்த்து பொறுமையாக அந்த பெண்டெல்லாம் கரெக்டாக நல்லா எடுத்துவிட்டு போட்டுக்கலாங்க. நம்ம சிங்கிள் தையல் போட்டால் போதுங்க, டபுள் தையல் போடணுன்னு அவசியம் இல்லை, சிங்கிளே போதுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட்டுக்கு வேணான்னு சொன்னனால பேக்கும் ஸ்லீவும் ரெடி பண்ணியாச்சுங்க. எப்பயும் போல் ஃப்ரண்ட் ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் அட்டாச் பண்ணி ஒரு ப்ளவுஸ் வந்து ஃபுல் ப்ளவுஸ் வந்து தைச்சி எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், ஸ்லீவும் பேக்கும் ரெடி ஆயாச்சுங்க. ஃபுல் ப்ளவுஸ் தைச்சி முடிச்சாச்சுங்க. பாருங்கள், ப்ளவுஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது மாதிரி பயனுள்ள வீடியோ அடுத்தடுத்து வர இருக்குதுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.